Hi friends, welcome to Yashikar. ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு இன்ஃபர்மேஷன் நேற்றுக்கு வந்து கிடச்சிருந்தது. என்ன அப்படின்னா, நம்மளோட சன் டிவியில் ரொம்பவே நல்லா போயிட்டு இருந்த ஒரு சீரியல் ரீசெண்டாக கொஞ்ச நாள் முன்னாடி தான் எண்ட் பண்ணியிருந்தாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன், மலர் அப்படிங்கிற சீரியல். அந்த சீரியலில் கோ டேரக்டராக வந்து ஒர்க் பண்ண பழனி அவர் வந்து நேற்றுக்கு வந்து இறந்துட்டுருக்காரு. கேட்ட உடனே ரொம்பவே ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. அந்த ஆர்டிஸ்ட்டுங்களுக்கெல்லாமே ரொம்ப பெரிய ஒரு ஷாக்காக இருந்திருக்கு. ஏன்னா மலர் சீரியலில் இப்போ வரைக்குமே அவர் ஒர்க் பண்ணியிருந்திருக்காரு லாஸ்ட் வரைக்குமே. இப்போ சடனாக இந்த மாதிரி ஒரு இது அப்படின்னு கேட்ட உடனே ரொம்பவே ஷாக் ஆயிருக்காங்க. அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ஒரு சில போஸ்ட் எல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. கேட்டதும் ரொம்பவே ஷாக் தான். ஏன்னா என்ன ரீசன் சொல்கிறாங்க அப்படின்னா, ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவரை பார்க்குறதுக்கும் ரொம்ப ஏஜ்டு பர்சன் மாதிரி இல்லை, சின்ன வயசு பையன் மாதிரி தான் இருக்கார். ஆனால் இந்த ஒரு நிலைமை இப்போது எந்த ஏஜுக்குன்னு இல்லை, குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா ஏஜ் பர்சன்ஸுக்குமே காமனாக வர்றது இந்த ஹார்ட் அட்டாக்காக ஆயிடுச்சு. நடந்து போயிட்டே இருக்காங்க, இறந்துட்டாங்க அப்படின்றாங்க. டான்ஸ் ஆடிட்டே இருக்காங்க, அப்படியே விழுந்து ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. என்னடா அது அப்படிங்கிற மாதிரி. தயவு செஞ்சு ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, வாக்கிங் போங்க, ஆரோக்கியமாக இருங்க. ஏன்னா எப்போ என்ன நடக்கும்னு நம்மளுக்கே தெரிய மாட்டேங்குது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில், அந்த மாதிரி ஒரு உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். இவரோட ஆன்மா சாந்தி அடையட்டும். இவங்களோட வீட்டுக்கு வந்து இது ரொம்ப பெரிய ஒரு லாஸ். அவங்களுக்கான அந்த ஒரு ஸ்ட்ரென்த்தையும் ஸ்ட்ராங்கையும் அந்த கடவுள் கொடுக்கணும் கண்டிப்பாக.